பிரேமலதா வந்து என்னங்க ஒரு வாக்கு கொடுத்தீங்க, அரசியல்ல வாக்கு கொடுத்தாதானே உங்களை மக்கள் நம்புவாங்க, ஒரு வாக்கையே காப்பாற்ற முடியல, எங்களுக்கு சீட்டு தரேன்னு சொல்லிட்டு தராம இருக்கீங்க.
ம்.
நான் நேத்து வந்து நாங்க பொறுமையா இருக்கோம்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு காலையில திரும்ப செய்தியாளர் சந்திச்சு இப்படி ஏமாத்துறீங்களேங்கிற இடத்துக்கு நகர்றாங்க. இன்னும் வேட்பாளர் அறிவிக்கல, பட் அவங்க அந்த வருத்தத்தை பதிவு பண்ற மாதிரி இருக்கே சார்.
முதல்ல ஒரு விஷயம் சொல்லிடுறேன், இதுக்கு அதிமுக முற்றுப்புள்ளி வைக்கணும்.
ம் ம் கரெக்ட்.
நீங்கள் வாட்டில் இஷ்டத்துக்கு பேசிட்டு
ஆனா EPS சொல்லிட்டாரே சார், எப்ப பேசணும் நாங்கன்னு கேட்டாரே.
அதான் சொல்ல வரேன். நாங்கள் அப்படிலாம் வாக்கு கொடுக்கலங்க, நீங்கள் உங்க பேசிட்டு நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு சொல்லணும் ஒன்று.
ம் ம்
ரெண்டாவது, பிரேமலதா என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. இது கட்சியா இல்லை நடைமுறையா என்னன்னு தெரியல.
ம்
கமலஹாசனுக்கே என்ன பண்ணாங்க இருபத்தி நாலுல எழுதி கொடுத்து போட்டாங்க.
எழுதி கொடுத்து கையெழுத்து வாங்கினாங்க.
இவருக்கு ராமதாஸ் என்ன பண்ணாங்க?
தெளிவா ஏழு பிளஸ் ஒன்
அந்த மாதிரி உங்களுக்கு பண்ணாங்களா?
அததான் அவங்க சொல்றாங்க. அரசியல்ல கரெக்ட் தான், ஒரு கட்சி தலைவரா ஒரு கிரெடிபிலிட்டி இருக்கிற ஆளுக்கு வார்த்தை முக்கியம் இல்ல அப்படின்னு கேக்குறாங்க.
வார்த்தைலாம் அதெல்லாம் அப்போ வார்த்தை தான் முக்கியம்.
ஏன்னா அதிமுக மறுக்க மாட்டாங்க சார், அதுதான் அவங்க அதை திரும்ப திரும்ப குத்திக்கிட்டே இருக்காங்க.
அதான் மறுத்துட்டார் சொன்னீங்களே, எடப்பாடி மறுத்துட்டார்.
ஆஹ்
வார்த்தை முக்கியம்னா எதுக்கு எழுத்துல இது பண்றாங்க?
ம் நம்பிட்டாங்க போல இருக்கு எடப்பாடி
நம்பிட்டான்லாம் கணக்கு கிடையாது. ஏங்க நீங்க என்ன ஒரு பர்சன்ட் கூட இல்லை உங்களுக்கு தூக்கி கொடுத்துருவாங்க. ரெண்டு மூணு எம்பி கொடுத்ததே பெரிய விஷயம்.
சார். சொல்லாம அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பொது வெளியில வைப்பாங்களே சார்.
அது அவங்களுக்கு வந்து என்ன வேற விஷயம். இந்த டிமாண்ட் பண்ணி டிமாண்ட் பண்ணி நீங்கள் அப்படியே இருந்துக்கிட்டு சீட்டு வரும்போது டபுள் டிஜிட் வாங்குறது வேறு சில விஷயங்கள்.
ஓகே. ம்
அதுக்காக தான் அவங்க அந்த டிமாண்டை பண்ணுறாங்க. அவங்கள பற்றி தெரியாது அவங்களுக்கு.
ம் ம்
விஜயகாந்த் நல்லா இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் ஓடி இருந்தது. அவர் இருக்கும்போதே பொதுச் செயலாளர்னு இவங்க கையில் எடுக்க பார்த்தாங்க. ஞாபகம் இருக்கா? எல்லாம் முடிஞ்சவொடனே விஜயகாந்த் இருந்துச்சு, நான் தான் பொதுச் செயலாளர், நான் தான் தலைவர்ன்ட்டு உக்காந்துட்டார்.
ம் ம்
ஞாபகம் இருக்கா? அந்த மாதிரி கட்சியை கொண்டு போய் அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அடகு வச்சு இன்னைக்கு அதோடைய பர்சன்டேஜ், ஓட் பர்சன்டேஜ் குறைஞ்சி பலரும் கட்சியை விட்டு வெளியே போய் அந்த இன்னைக்கு வந்து ஒரு பர்சன்ட்ல நிற்கிது. இன்றைக்கும் சொல்கிறேன், ஏடிஎம் கூட்டணியிலேருந்து கொஞ்சம் எம்எல்ஏக்களை வச்சு நின்று ஜெயிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பதுல விஜய் பிரபாகரன் கண்டிப்பாக விருதுநகரில் ஜெயிப்பார்.
ம்
அந்த வேலைகள்லாம் பண்ணால் ஒரு எம்பி கொஞ்சம் எம்எல்ஏக்கள்னா கட்சி அடுத்த கட்டத்தில் நீங்கள் நகரும்.
ம்
இப்படி தான் நகர முடியும்.
ஓகே, கரெக்ட்.
நீங்கள் போய் சவால் விட்டுக்கிட்டு எடப்பாடியெல்லாம் சீண்டிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் நடைமுறை கட்சி அரசியல் நடைமுறை என்னங்க?
யதார்த்தத்தை பேசுங்கன்றீங்க. உங்க உங்க பலம் என்னன்னு தெரிஞ்சு பேசுங்கன்னு சொல்றீங்களா?
ஆமா, நடைமுறை நடைமுறை தான் பேசணுங்க.
ம்
நடைமுறை என்ன? அப்படி ஒரு இது இருந்தால் ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க, ஒப்பந்தம் போடல.
ம்
இந்த விஷயத்த வந்து அவங்க சொல்லணும் ஏடிஎம்கே.
ம் பட் ஏடிஎம்கே கிளாரிஃபை பண்ணாம இருக்காங்களே சார், அங்கதான் ஏதோ ஒரு முடிச்சிருக்க மாதிரி இருக்கே.
ஏங்க அப்படி தானே ஒப்பந்தம் போடணும். அது எல்லா டைம்லையும் பண்ணணும் பண்ண வேணாம்லாம் தெரியும்ல. நம்ம ஒரு பத்து சீட்டு வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுப்பா கொடுப்பா அப்படின்னு.
ம் ம் ம்
அவங்க திடீர்னு பார்த்தா ஆட்சியில் பங்கு அதிகார பகிர்வு தவெக சொல்றது கரெக்டுன்றாங்க.
ம் ம்
அது ஆட்சிக்கே வராத வண்டி, அது டிரைவர் இல்லாமல் ஓடி நிற்குது.
ம்
அது எங்கே போய் என்ன ஆகுமோ தெரியாது. அதில் போயிட்டு ஆட்சியில் பங்கு அதிகார பகிர்வு நாங்கள் போயிடுவேன் அங்கே போயிடுவேன்னா போங்கன்றுவாங்க.
ம்
போய் என்ன பண்ண போறீங்க? பத்தோட பதினொன்று, அத்தோட இது ஒன்று.
ம்
அவங்க இருபது பர்சன்ட் வாங்கினாங்கன்னா இவர் ஒரு பர்சன்ட், இருபத்தொரு பர்சன்ட், அவ்வளோதான்.
ஓகே.
அதனால் இவர்கள் புத்திசாலித்தனமாக முடிவெடுக்கணும்னா இது நான் இன்னொன்று சொல்கிறேன், இனிமேலும் இவர்களுக்கு ராஜ்யசபா சீட்லாம் தர மாட்டாங்க.
ம்.
இவங்க இருக்கிற பர்சன்டேஜ் இதுக்கெல்லாம் டென் ப்ளஸ் ஒன் அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க.
ஆனா சார் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் சமயத்துல நீங்க சொன்ன மாதிரி பாமக நைட்டு முழுக்க அதிமுக கிட்ட பேசிட்டு காலையில பாஜக கூட்டணி ஓகே பண்ண சமயத்துல அதிமுக தனியா தான் நிக்க போகுது, கூட்டணிக்கு கூட யாரும் வரல, என்ன எடப்பாடியால ஒரு கூட்டணி கட்சிகளை கன்வின்ஸ் பண்ண முடியலையான்னு அவ்வளவு கட்டுரைகள், செய்தியாளர்கள், மூத்த ஊடகங்கள் பேசினாங்க. அப்போ பாமக சாரி தேமுதிக தான் வந்து அங்க அவங்களுக்கு தோள் கொடுத்து ஒரு கூட்டணி நின்னாங்க. நீங்களே இந்த நேர்காணல பதிவு பண்ணிருக்கீங்க, விஜயகாந்தோட அனுதாப வாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிமுக கணிசமா டிரான்ஸ்பர் ஆயிருந்தது. விஜயபிரபாகரன் வெற்றி விளிம்புல வந்து அது போனதுக்கு அது ஒரு முக்கியமான காரணம். சோ அப்படி அதிமுக கொஞ்சம் தேமுதிக இவ்வளவு உதவி பண்ணியிருக்காங்களே அப்படின்றதுக்காகவாது ஒரு சீட்டை கொடுக்கலாமேங்கிறது தான் பிரேமலதாவோட ஆதங்கமா இருக்குமா நான் கேட்கிறேன்.
அப்படிலாம் அரசியல் கிடையாது.
ம்.
நீங்கள் அதெல்லாம் நீங்கள் ஆதாயம் இல்லாமல் அவங்களோட சேர்ந்தீங்க, இல்லை அவங்க ஆதாயம் இல்லாமல் அவங்களோட சேர்றாங்க, ரெண்டு மியூச்சுவல் தான் அது.
ம். ம். ஓகே.
அதில் நீங்கள் சேர்ந்தீங்க நின்னீங்க. இப்போ அதே மரியாதைலாம் இருக்குது. உங்களுக்கு சீட்டு தரலன்றதெல்லாம் நீங்கள் இஷ்டத்துக்கு பேச முடியாதுல்ல.
ம்.
அவங்க ஒத்துக்கிட்டு அப்படின்னா நீங்கள் அக்ரிமெண்ட்டில் போடணும். உங்களுக்கு தெரியாதா?
ம்.
இத்தனை தேர்தல் பார்த்துருக்கீங்க சார், இத்தனை சீட்டு, இத்தனை இதுன்னு ஒரு மூணு M P plus three plus one அப்படி போட்டுருக்கணும்ல.
ம். ம்.
அதெல்லாம் போடலைன்னா இவங்க இன்னொன்று, இவர்களுக்கெல்லாம் முப்பத்தொம்போது எம்எல்ஏங்க ஒரு ராஜ்யசபா இது, அவங்களுக்கே ரெண்டு தான் இருக்குது.
ம்.
அதே ஒன்றப்படி என்னப்படி போன தடவை ஓபிஎஸ் அவன் வேறு தர்மரை கொண்டு வந்து நிப்பாட்டி அவர் பிச்சுக்கிட்டு போயிட்டாரு. அதனால் அவங்களுக்கு எவ்வளோ வெறுப்பு இருக்கும், இந்த தடவையே எவ்வளோ போட்டி இருக்கும்.
ம். ம்.
அதனால் அவர்கள் எனக்கே இல்லை இது ஒரு பிரச்சனையான்ற மாதிரி தான் ஓடிட்டு இருக்கோம். இனிமேலும் தரமாட்டாங்க. நீங்கள் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எம்எல்ஏ பேசும்போது கூட அதெல்லாம் உங்களுக்கு என்ன தேவை அதை பேசிட்டு போயிடுங்க அப்படின்றோம்.
ம்.
பாமக வேணால் அதை பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இன்னைக்கு கூட திரு மருத்துவர் பேசும்போது ஏன் நாங்க கூட கேட்கலாம், நான் கூட நிக்கலாம், ஏன் என்ன எங்களுக்கு கொடுக்க மாட்டீங்களா அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை காயின் பண்றாரு.
ம் ம்
ஆனா இந்த முறை அதிமுக ரெண்டு இடங்களையும் அவங்க வச்சுக்கிறது தான் திட்டம்ங்கிற மாதிரி தெரியுது சார்.
ஆமாம், அவங்க தான் வச்சுக்குவாங்க, வேற யார் கொடுப்பாங்க?
ம். இல்ல அன்புமணிக்கோ இல்ல இவங்களுக்கோ இல்ல.
அன்புமணி கொடுக்கணும் எங்கே ஒப்பந்தம் தான் போட்டாங்க. பிரேமலதாக்கு என்னவோ அதே தான். அன்புமணி முதல்ல அதிமுக கொடுக்கல இருக்காரு.
ம். இல்ல ஏமாத்திட்டாரு.
போன இதில் போய் காலை வாரி விட்டு பிஜேபி கூட போனீங்க, அப்புறம் என்ன?
ம். ம். ஆனா இப்போ ஒரு சீட்டை கொடுத்து என்டிஏக்குள்ள கன்ஃபார்ம் பண்ணலாம்ல?
அப்படிலாம் கன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க.
ம்.
அப்படி தேவைன்னா நீ பேசிக்கன்றுவாங்க பிஜேபியை, நீ தானே கூட்டு போன, நீ ஏன் கூட்டு வான்றுவாங்க.
ஓகே. ஓகே. ம்.
ஆனால் மேட்ரு அது இல்லை.
ம்.
வேணுமானால் எம்எல்ஏ அடுத்த வருஷம் ஒரு இது வருது இல்லை, அதில் வேணால் தரோன்ற மாதிரி
ஆமா. ஆனா என்னன்னா சார், இப்போ இவங்க கிட்ட ஒரு அஞ்சு எம்எல்ஏ இருக்காங்க பாமகல, ஓபிஎஸ் கிட்ட ஒரு மூணு எம்எல்ஏ இருக்காங்க.
அதையெல்லாம் பேசுவாங்க. ஓபிஎஸ்லாம் கொரோனா உத்தரவு போட்டால் போடணும்.
ஆனா இந்த நாடாளுமன்ற தே- மாநிலங்களவை தேர்தலுக்கு விப் உத்தரவு வருதா?
ஆ வரோம், அப்ளிகபிள் ஆகும்.
அப்ளிகபிள் ஆகுதா? அப்ளிகபிள் ஆகுதா?
ஆமாம், போடலன்னா கட்சி தகவல் தடை சட்டம் ஒரு வருஷம் தான் இது போயா அப்படின்ட்டு போகலாம்.
ம். ம்.
ஆனால் நீங்கள் டெல்லியிலேருந்து பேசிடுவாங்க.
ஓகே. ஸோ அப்போ எல்லாத்தையும் அவங்க தான் சால்வ் பண்ணணும். ஓபிஎஸ் மூணு பேர் போட்டுருங்க, நீங்க அஞ்சு பேர் போட்டுருங்க.
ஆ வேற ஓபிஎஸ் எப்படி ஓபிஎஸ் எப்படி உள்ளே வந்தார்?
ம்.
ஓபிஎஸ் நபர் பதினோரு எம்எல்ஏவோட சுருங்கி போய் ஒரு வாரமாக உட்கார்ந்தவர்.
கரெக்டு. இல்ல இந்த ஏன்னா இப்போ கணக்குப்படி பார்க்கும்போது நீங்க சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட முப்பத்தி முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு அறுபத்தெட்டு எம்எல்ஏ வேணும் அப்படிங்கும்போது.
அதெல்லாம் பிரச்சனை இருக்காது.
ஓகே சார்,
அறுபத்தி எழுபத்தி ரெண்டு இருக்குதா?
எழுபத்தி மூணு
ரெண்டு இல்லை, அவர்கிட்ட மூணு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ, ஓபிஎஸ் கிட்ட மூணு.
ம்
ஸோ இப்போ அறுபத்தி அதான் இப்போ அதிமுகவுடைய எம்எல்ஏக்களும் பாஜகவோட எம்எல்ஏக்களும் சேர்ந்தா அந்த நம்பரை அவங்களால அட்டைன் பண்ண முடியுது. இப்போ அறுபத்தெட்டு தான், அதான் வாங்கிடுவாங்க.
அறுபத்தெட்டு தானே அது வாங்கிடுவாங்க. அது இவங்களே ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க.
ஆனா இப்போ ஒரு நேத்து ஆக்சுவலா நேத்துக்கு முன்னாடி இந்த சினாரியோ, திமுக வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இந்த சினாரியோ, ஒருவேளை திமுக ஏதாவது கிராஸ் ஓவர் பண்ண போறாங்களோங்கிற மாதிரி எல்லாம் பேச்சு இருந்தது.
பண்ண முடியாது, பண்ணவே மாட்டாங்க.
ஒரு வேட்பாளர் நிறுத்த போறாங்களா, ஆனா அவங்க ரொம்ப நாலு பேர் தான் அப்படின்ற அளவுக்கு அந்த அதிகாரப்பூர்வமாவே அதை அறிவிச்சிட்டாங்க.
நாலு தான், அதுக்கு மேலேன்னா அது தேவையில்லாத போட்டி, அது அசிங்கமாகிடும்.
ஆஹ்
நான் சொல்கிறேனே, ரெண்டாயிரத்தி பதினொன்னா பத்தா தெரில, இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் ஒன்று இது வந்துச்சு.
ம்
இவங்க இருபத்தி மூணு எம்எல்ஏ இருந்தாங்க பாருங்க. கனிமொழி எம்பி ஆகிறதுக்கு
ரெண்டாயிரத்தி பதினொன்னு இல்லை, இப்போ ரெண்டாயிரத்தி பதினா பன்னெண்டோ பதிமூணோ வந்து.
ஜவஹர்லால் ரெண்டு, கிருஷ்ணசாமி ரெண்டு சேர்த்து இருபத்தி ஏழு எம்எல்ஏ அவங்க எம்பிக்கு நின்னாங்க.
ம்
ஜெயலலிதாலாம் ஒன்றும் பண்ணலையே. ஏன்னா பெரும்பாலும் அதை பண்ண மாட்டாங்க, அதை அப்படியே விட்டுருவாங்க.
அவங்களுக்கு ஒரு ம் அதான் திமுக அதிமுகக்குள்ள இருக்கிற அந்த
ஆஹா, பொதுவாகவே இது இந்த மாதிரி விஷயங்களே ஆறாவது இதுக்கு பண்ண மாட்டாங்க.
கிராஸ் ஓவர் பண்ண மாட்டாங்கன்றீங்களா? ம் ம் ம்
அப்படிதான் கனிமொழி வந்தாங்க ஃபர்ஸ்ட் டைம் எம்பி ஆகிறதுக்கு. ஜெயலலிதாவுடைய ஒரு பெருந்தன்மை அது காரணம்னு சொல்லுவோம்.
ஓகே.
அதனால இந்த ராஜ்யசபாலாம் இவங்க போட்டு உருட்டுறதும், இப்போ என்னது பிஜேபிகிட்ட சொல்லி டி ஏடிஎம் கிட்ட ஒரு சீட்டு வாங்குவாராம் அன்புமணி ராமதாஸ், இப்படிலாம் உருட்டிட்டு இருக்கிறாங்க.
ம் இல்லை சார், நம்ம எதையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியல, அப்படியான வாய்ப்புகள்லாம் இருக்குல்ல.
அப்புறம் யாரோ
ஏன்னா இப்போ இங்க கிட்டத்தட்ட நீங்க நம்ம பேசுற மாதிரி நம்ம நிறைய விஷயம் நம்மளே பேசியிருக்கோம். பிஜேபி சென்டர் ஆஃப் பாயிண்ட்ல வச்சுதானே இந்த ஒட்டுமொத்த என்டிஏ இயங்குது இல்ல, அதுக்காக நம்ம வந்து இது பண்றோம்ல.
அது நீங்க பேசுறது அது நீங்க பேசுறது அப்படி கிடையாது.
ம்
சில இடங்கள்ல அப்படி நடக்கும், சில இடங்கள்ல அப்படி நடக்காது.
ம்
அதனால அப்படி வராது. இன்னொன்று, இந்த மாதிரி விஷயம்லாம் அவங்க சொந்தமாக தீர்மானிக்கும், ஏடிஎம்கே சொந்தமாக தீர்மானிக்கிறது.
ஓகே.
இன்னொன்று, ப்ரெடிக்ட் பண்ண முடியாதெல்லாம் கிடையாது.
ஆனா இன்னும் ஒண்ணு, இன்னொரு முக்கியமா கரெக்ட்.
நீங்கள் ஏடிஎம்குள்ள பேசுனீங்கன்னா யார் ரெண்டு பேருன்னு கூட நம்ம பதிவு பண்ணோம்ல, அதில் வேணால் கூட இன்னும் ரெண்டு பேருன்னா நம்ம இவர் எடப்பாடி சன்னு, அப்புறம் விஜயபாஸ்கர்லாம் கூட ஓடுது தகவல்.
ம்
ஆனால் அதெல்லாம் உண்மை இல்லை.
விந்தியா பேரெல்லாம் வருது, விந்தியா பேரெல்லாம் வருது.
இந்தியாலாம் ஆகும்
ம்
கட்சி அரசியல் தலைவர்களே அவங்கள்ட்ட இப்போ செம்மலை இதெல்லாம் இருக்காங்க.
ம்
அதனால் இந்தியாவில் அவ்வளோ சீக்கிரம் ஆக்க மாட்டாங்க.
ஓகே.
ஒரு வேளை ஆட்சியெல்லாம் பிடிக்கிறாங்க, நான் அதிகமாக இதே மாதிரி நாலு எம்பி அப்படின்னா அந்த டைமில் வேணால் இதாக ஆகும்.
ம் ஸோ இப்போ இதில் ரெண்டு பேரை போட போறதா அவங்க சொல்லியிருக்காங்க. திமுகவுடைய கேண்டிடேட் லிஸ்ட் பார்த்தீங்களா? அதை பத்தி ஒரு சுருக்கமாக ஒரு பார்வை சொன்னீங்கன்னா முடிச்சிடலாம்.
திமுகவுடைய கேண்டிடேட் லிஸ்ட்டு வில்சன் பல வகைகளில் திமுகவிற்கு உதவியாக பல வக்கீல்களை அமர்த்தி பல வாதங்களை செய்து பல தீர்ப்புகளை வாங்கி தந்தவர் முறையில் இரண்டாவது முறையாகவும் கிடைக்குது.
ம்
எம்எம் அப்துல்லாவுக்கு பதில் நல் சல்மா அவங்க எப்படி வந்தாங்க, எப்படி அவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சுன்னா நீங்கள் திமுக உள்ள பட்டிமன்றம் ஓடிடுது.
சல்மா போட்டிருக்காங்க. ம்
அது ஒன்று. சிவலிங்கம், எஸ்ஆர் சிவலிங்கம் வந்து ஏற்கனவே எண்பத்தொம்போதுலேருந்து எம்எல்ஏ இருக்கார். ஸ்டாலின் எப்போ எம்எல்ஏ ஆகிறாரோ
வீரபாண்டி ஆறுமுகத்தோட அனுதாபி விசுவாசி.
அப்படியே இது அப்படியே ஓடுது. சேலத்துலேருந்து இன்னொருத்தரை போட்டிருக்காங்க
அதான் சார் எனக்கு அங்கதான் ஒரு கேள்வி. இப்போ சேலம் மாவட்டத்துக்கு மூணு மாவட்ட செயலாளர்கள், சேலம் கிழக்குக்கு வந்து இவரை போட்டிருக்காங்க. இப்போ மத்திக்கு ராஜேந்திரன் இருக்காரு, சேலம் மேற்குக்கு வந்து டி எம் செல்வகணபதி இருக்காரு. ரெண்டு எம்பி ஒரு மந்திரி.
ஒரு மந்திரி.
இது எப்படி சார் இது? ஆக்சுவலா இது திமுக அப்படி ஒரு மாவட்டத்தில் இப்படி ஒரு பொறுப்பே இல்லை. அப்போ சேலத்தை ஏதோ ஸ்பெசிஃபிக்கா டார்கெட் பண்ற மாதிரி இருக்குல்ல சார்?
கொங்கு இது சேலம். சேலத்தில் பார்த்தீங்கன்னா போன தடவை ஒரே ஒரு எம்எல்ஏ தான், மணமரம் சேலம்.
ஆமா, பதினொன்னுல ஒண்ணுதான். அவரும் அவரும் மினிஸ்டர்.
அது அவருக்கு வந்து அப்போவே அவரை வீரபாண்டி யார் இது கனிமொழி ஆதரவாளர்னு அவருக்கு கொடுக்காமையே வச்சிருந்து இப்போ கடைசியாக வேறு வழி இல்லாமல் சரி வா அப்படின்னு சேர்த்துக்கிட்டாங்க.
ஆ. ம். ம்.
அந்த சுற்றுலாத்துறை கொடுத்து. கனிமொழி கை கொஞ்சம் ஓங்குதுன்னு இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
இது மனோ தங்கராஜ் மீண்டும் வந்தது, சல்மா வருவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கனிமொழி கொஞ்சம்
ம். ம். ஏன்னா அவங்க மகளிர் அணில இருந்து தான் அவங்களோட இது ஸ்டார்ட் ஆனது. ஸோ கனிமொழியோட செல்வாக்கு.
சொல்கிறாங்க. இல்லை, ஸ்டாலினையும் நன்றாக அறிந்தவர், அந்த வகையிலையும் இது சிவலிங்கம் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அந்த இடத்துல சிவலிங்கத்துக்கு பதிலாக ஏற்கனவே பிடி பாபுன்னு சொல்லிட்டு
ம்.
இவருடைய தலைவர், ரசிகர் மன்ற தலைவர், உதயநிதியுடைய ரசிகர் மன்ற தலைவர், இளைஞரணி, இளைஞரணி இல்லை ரசிகர், விஜய் ரசிகர் மன்ற தலைவர், செயலாளர் வந்து இவர் அன்பில், தலைவர் வந்து இவர் பிடி பாபுன்னு.
இளைஞர் அணியில சொல்றீங்க. ஓகே. ம். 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 மகேஷ். ம்.
அவர் போன தடவை எம்பி நிற்க வேண்டியது, செல்வ கணபதி கொடுத்துட்டாங்க கடைசி டைமில்.
ஓகே. ம்.
அப்போ தான் கேஸ்லேருந்து அவர் ரிலீஸ் ஆனோன்னா அவர் கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
இல்லாட்டி இவர் தான் நிற்க வச்சுருப்பாங்க.
ஓ.
அதுலேயும் மிஸ் ஆச்சு அவருக்கு. இந்த தடவையும் ராஜ்யசபா ஏதாவது ட்ரை பண்ணி பார்த்தாரு, அதுவும் மிஸ் ஆகிடுச்சு. உதயநிதிக்கு நெருக்கமானவர்கள் இந்த மாதிரி வராமல் <clears throat> இருக்கணும்னு ஏதோ ஒரு சக்தியும் வேலை செய்கிறது அப்படின்னு தெரியுது.
ம். ம்.
வருங்காலத்தில் சட்டமன்றத்தில் ஏதாவது கிடைச்சா கிடைக்கலாம் அவருக்கு.
ம். இல்ல அதுதான் அந்த E P S ஓட அந்த முக்கியமான கோர் ஏரியாக்குள்ள நான் ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுத்தேன்னா மூணு மாவட்ட செயலாளர் சேர்ந்து வேலை பார்ப்பாங்களே அப்படின்றதுதான் கணக்கா சார்?
ம் இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம்.
அதுதான் அப்படிதான் திட்டம் அப்படிதான் இருக்குமா? ம்.
டிஎம்கே பண்ணுறதெல்லாம் கட்சியை அடுத்த கட்டத்தை நகர்த்துறது, கொஞ்சம் ஆதிக்கம் செலுத்துறது. ஏன் செந்தில் பாலாஜி அங்கேருந்து கஷ்டப்பட்டு கொண்டு வந்து வச்சு கொங்கு மண்டல பொறுப்பாளர்னு போடுறது அதெல்லாம் பண்ணுவாங்க.
ம். கோயம்புத்தூர்ல போட்டு. ம்.
அதெல்லாம் ஓடிட்டு இருக்குது. அதை மீறி உட்கட்சி பிரச்சனைகள் ஆயிரம் இருக்கிறது.
ம்.
அப்படியே கொதிச்சிக்கிட்டே இருக்குது. எப்படி பாமகல கொதிச்சு ஒரு நாள் முசுக்குன்னு வெடிச்சு வந்தது, அந்த மாதிரி இது வெளியில பார்த்தா பால் சாதாரணமாக இருக்குது, ஆனால் உள்ளே கொதிச்சினே இருக்குது. என்னைக்கு பொங்குன்னு தெரியாது. அது தேர்தல் நேரத்தை விட பொங்கும்.
இல்ல பொதுவா எல்லா கட்சிகள்லயுமே உட்கட்சி விவகாரம் எப்பவுமே, கட்சிகள்னாலே உட்கட்சி விவகாரம் இருக்கிற சகஜம் தானே.
திமுகவில் இருக்குன்ற அதையும் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க.
ஸோ அது ம். இல்ல எல்லா கட்சிகளையுமே இருக்கு, திமுகலையும் இருக்கு. அதை அப்படி பார்க்கலாம்ல.
திமுகவில் இருக்கு, போதுமா?
ஓகே சார், நன்றி சார்.
ஆ, அவ்வளோதான்.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு, பல விஷயங்களை பேசியிருக்கோம். நேரம் செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.